விதை நெல் விதைக்கிறதுக்காக நாற்றங்கால் தயார் செஞ்சு அதில் விதைக்கும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நெல்லை கிட்டத்தட்ட 12 மணி நேரத்துக்கு மேலே தண்ணியில் ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் வெளியே, அதாவது தண்ணீரும் வடியணும், நல்லா முளைப்பு கூறணும் அப்படிங்கிறனால வெளியே வச்சுட்டு இப்போ விதைக்க போகிறோம். கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் இதற்கு மேலே காத்திருக்க முடியாதுன்னு சொல்லி விதைக்க போகிறோம். பெரும்பாலும் நான் தான் விதைப்பேன். விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவனத்தில் வைக்க வேண்டியது ஒரே விஷயந்தான், நம்ம விசுற நெல் ஏகமாக எல்லா பக்கம் விழுகணும். பொறுமையாக வச்சாலும் ஒன்றின் மேல் ஒன்றும் விழுகக்கூடாது, அதிகமாக புழக்கமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். பொறுமையாக தான் எப்போவுமே நான் விதைப்பேன். ஏன்னா ரொம்பலாம் அனுபவம் இல்லை. ரொம்ப வீசி விதைக்கிறனால வெளியே விழுகும் அப்படிங்கிறதுனால நடுப்பகுதியிலையும் நடந்து போய் விதைக்க மாட்டேன். காரணம், கால்தாரையில் விழுகிற நெல் வந்து தண்ணீர் அதிகமாக நின்று முளைக்காமல் போயிடும் அப்படிங்கிறனால சிறிது சிறிதாக அந்த பாத்திரத்தில் கொட்டி விசிறணும் அப்படின்னாவே நடுப்பகுதிக்கு போய் நெல் ஏகமாக விழுந்துடும். நம்ம விதைக்கிறது பிபிடிங்கிற நெல் ரகம். பொதுவாக இட்லி குண்டும் விதைப்போம். ஆனால் வந்து இட்லி குண்டு நெல்லை விட இந்த BPT ஓரளவுக்கு நல்ல விலை கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். சன்ன ரகம் தான். தொடர்ந்து நாற்றங்கால் பராமரிப்பு பற்றியும் நாற்று நடுறப்பையும் காணொளி பதிவு பண்ணுறேன்.